வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கும் பொழுது நான்காவது குதிரை மங்கின நிற குதிரை. அந்த மங்கின நிற குதிரை வரும்போது என்னவெல்லாம் இருக்குமா? பஞ்சங்கள் காணப்படும், பட்டயங்கள் காணப்படும், கொள்ளை நோய்கள் காணப்படும். அதாவது இவ்வளவு நாள் ஒருவேளை நம்ம வேதத்தை வாசி, மத்தேயு 24 வாசி, இதெல்லாம் தீர்க்க தரிசனமா இருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கலாம். ஆனா இனி நம்ம வருகிற நாட்கள் இன்னும் சமீபமாய் போயிட்டு இருக்கிறோம். ரொம்ப பக்கத்துல வந்துட்டோங்க, ரொம்ப பக்கத்துல வந்துட்டோம். நம்ம எவ்வளவு பக்கத்துல இருக்கிறோம்? இப்ப இந்த படத்தை ஓபன் பண்ணுங்கப்பா. எவ்வளவு பக்கத்துல இருக்கிறோம் அப்படின்றத நம்ம வாசிக்க போகிறோம். நம்ம பார்த்துட்டு அதற்கு தப்புவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த நாள்ல நம்ம தியானிக்க போகிறோம். தானியேல் தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம் 9வது அதிகாரம் வாசிக்கலாம், 24வது வசனம்.
மீறுதலை தவிர்க்கிறதற்கும் பாவங்களை தொலைக்கிறதற்கும் அக்கிரமத்தை நிவிர்த்தி பண்ணுகிறதற்கும் நித்திய நீதியை வருவிக்கிறதற்கும் தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முத்திரிக்கிறதற்கும் மகா பரிசுத்தம் உள்ளவரை அபிஷேகம் பண்ணுகிறதற்கும் உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த தீர்க்க தரிசனம் யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு? ஒண்ணுமே கிடையாது. மீறுதலை தவிர்க்கிறதற்கும் பாவங்களை தொலைக்கிறதற்கும் அபிஷேகம் பண்ணுகிறதற்கும் உன் ஜனத்தின் மேல் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரம். யார் அபிஷேகம் பண்ண போறா? 70 வாரத்துல யார் அபிஷேகம் பண்ணப்பட போகிறாய்? ஆண்டவராகிய மேசியா. இன்னைக்கு அந்த 70 வார தீர்க்க தரிசனத்தை குறித்து சுருக்கமா நம்ம பார்த்துட்டு அதற்கு தப்பிக்கொள்ள நம்ம வழியை பார்க்க போறோம். பாருங்க. சரி, ஓகே. இது வந்து மேசியா குறித்து, மேசியாவுடைய இரண்டாவது வருகையை குறித்து தானியேலுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தியிருக்கிறார். 70 வாரத்தினுடைய தீர்க்க தரிசனம். அதை எப்படி பிரிக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த வசனம் வாசிங்க, 24 25 வாசிங்க.
இப்போதும் நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வருமட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும். ஆனாலும் இடுக்கமான காலங்களில் இப்படியாகும்.
ரெண்டாவது வசனம் பாருங்க. இந்த வசனத்தை கவனிங்க. இந்த வசனம் சொல்லுகிறது 62 வாரங்களும் 7 வாரங்களும். எதற்கு 7 வாரங்களும் அப்படின்னா, நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்ன? எருசலேம் திரும்பி எடுத்து கட்டப்படும். தானியேலுக்கு இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்படும் பொழுது நேபுகாத் நேச்சாரால எருசலேம் அழிக்கப்பட்டுருச்சு, எருசலேமினுடைய ஆலயம் அழிக்கப்பட்டுருச்சு. இப்போ கர்த்தர் தானியேலுக்கு பேசுகிறார், அந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றும்படிக்கா எருசலேமை திருப்பி எடுத்து கட்டுவாங்க தெரியுமா? அதை கட்ட துவங்குவாங்க. எருசலேமை கட்ட துவங்குறதுக்கு முதல் முதல்ல அதிகாரத்தை பிரசித்தப்படுத்துறது யார் அப்படின்னா கோரேசு என்கிற ராஜா. எஸ்ரா 1வது அதிகாரத்துல 1-2 வசனத்துல கர்த்தர் அவனுடைய ஆவியை அதற்காகவே அவனை தெரிந்து கொண்டார். அவன் தான் முதல் முதல்ல கட்டளை கொடுக்கிறான், நீங்க எல்லாம் போயிட்டு யூத ஜனங்கள் எல்லாம் எங்கெல்லாம் அடிமையா வந்தீங்களோ சிதறி போன ஜனங்கள் எல்லாம் போய் கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டுங்க. அதோட கூட சேர்த்து ஆலயம் மாத்திரம் இல்ல, எருசலேம் திரும்பி எழுப்பி கட்டப்பட வேண்டும். அதான் இந்த வார்த்தை சொல்லுகிறது. திருப்பி அந்த கட்டளையை கொடுத்தான் தெரியுமா?
அந்த கட்டளை கொடுத்த பிறகும் அந்த கட்டளைக்கும் பிரபுவாகிய மேசியா வரும் மட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். 445 BC எப்படி தேவன் தம்முடைய தீர்க்க தரிசனத்தை துல்லியமாய் ஒவ்வொன்றையும் நிறைவேற்றினார். 69 வாரம். அதை எப்படி பிரிச்சிருக்காங்க? 7 62. அந்த 7 62 என்ன அப்படின்னா, 7 வாரம் அப்படின்றது நீங்க எசேக்கியேல் புஸ்தகத்துல வாசிங்கன்னா அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்கலாம். எசேக்கியேல ஆண்டவர் வந்து 390 நாள் ஒரு பக்கமும் 40 நாள் இன்னொரு பக்கமும். எதற்காகனா இஸ்ரவேலினுடைய அக்கிரமத்தின் அளவின் கணக்கின்படி 390 நாள் அப்படின்னா என்ன? ஒரு நாள் ஒரு வருஷம், ஒரு நாள் ஒரு வருஷம். அப்ப 7 வாரம் அப்படின்னா எத்தனை வருஷம்? கரெக்டா எருசலேம் முழுமையாய் கட்டப்பட்டு முடிக்க, இடிக்கப்பட்டு ஏன்னா நெகேமியால நீங்க வாசிக்கும் போது தெரியும் இல்லையா, நகரம் சுட்டெரிக்கப்பட்டதையும் என் ஜனங்க அழிந்து போனதையும் பார்க்கும்பொழுது நெகேமியா மன்றாடி அழுகுறான். அந்த காரியம் நடக்கும் பொழுது 7 வருஷம் 49 வருஷம் எருசலேம் கட்டப்படுக. அந்த கட்டளை பிறந்ததுல இருந்து எருசலேம் கட்டப்படுறதுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 62 வாரம், 62 × 7 நீங்க போட்டீங்க அப்படின்னா 434 வருஷம். 69 வாரம்னு சேர்த்துக்கிட்டீங்கன்னா 484 வருஷம். மொத்தமா இங்க ஆரம்பிக்குது கட்டளை, இங்க பிறப்பிக்கப்படுகிறது. இங்க கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. பிறப்பிக்கப்பட்டது வந்து மேசியா. எப்போ மேசியா வர்றார் தெரியுமா? மேசியாவுடைய அதிகாரப்பூர்வமான வருகை AD 32 நடக்குது. இது யூதருக்கு ராஜா, அவருக்கு ஓசன்னா, அவருக்கு ஓசன்னான்னு சொல்லி எருசலேமுக்குள்ள கழுதை மரியின் மேல ஏறி ஆண்டவர் ராஜாவா போறார் இல்லையா? அந்த நாள் தான் மேசியா பிரகடனப்படுகிற நாள். அந்த இடத்துல ஆரம்பிச்சு இந்த இடத்து வரைக்கும் 483 வருஷம் தேவன் தானியேலுக்கு உரைத்தபடி சரியாக அந்த 483 வருஷம் அந்த 69 வாரங்கள் முடியும் பொழுது அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது. அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறத்துல இயேசு கிறிஸ்து அடிக்கப்படுகிறார். இப்ப என்ன விஷயம் அப்படின்னா பாருங்க, ஏன்னா இதெல்லாம் நான் அங்கேயே இருக்கிறது தான், நான் ஒன்றும் புதுசா உங்களுக்கு சொல்லல. அடுத்தது வாசிங்கன்னா அதே 25வது வசனத்துல, அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும். வாசிக்கலாம் ஏசாயா 40வது அதிகாரம் 4வது வசனத்தை.
பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும்.
யாரை குறிச்சு? எப்போ அதுக்கு முன்னாடி வாசிங்க அப்படின்னா, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். அந்த வழியை ஆயத்தப்படுத்த வந்தது யாரு? ஜான் த பேப்டிஸ்ட், யோவான் ஸ்நானகன். கர்த்தருக்காக வழியை ஆயத்த பண்ணும்படிக்க. அந்த கர்த்தர் யார்? அவர் தாங்க மேசியா.
மேசியா. மேசியாவுக்காக அந்த வசனம் அதுதான் சொல்லுது. எல்லா அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும், ஆனாலும் இடுக்கமான நாட்கள் நடக்கும். அந்த 69 வாரங்கள் பாருங்க, அதுதான் தீர்க்க தரிசனம். 69 weeks prophecy. 70வது வாரம் என்ன நடக்கும்? 27.
அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற போது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். அருவருப்பான செட்டைகளோடே பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குகிறவன் மேல் தீரு மட்டும் சொரியும் என்றான்.
பாழாக்குகிற அருவருப்பு, மத்தேயு 24 அதிகாரம், அந்தி கிறிஸ்து. அந்த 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 கணக்கை பாருங்க. ஒரு வாரம் அளவும் உடன்படிக்கை உறுதி, அந்த வாரம் பாதி சென்ற பின் 7 வருஷம். இதுதான் வந்து உபத்திரவ இல்லையா, மகா உபத்திரவம், மகா உபத்திரவம் நடக்கும் தெரியுமா? இதுதான் 70th week. 69வது வாரத்துல மேசியா சங்கரிக்கப்படுகிறார். அதை தொடர்ந்து அங்க சொல்லப்பட்டபடியே பாத்தீங்கன்னா 26வது வசனம், அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். ஆனாலும் தமக்காக அல்ல, நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போற பிரபு ஜனங்கள் அழித்து போடுவார்கள். மறுபடியுமா எருசலேம் இடிக்கப்படுகிறது. எப்ப இடிக்கப்படுகிறது அப்படின்னா 70 AD ரோம அரசாங்கத்தினால எருசலேம் ஆலயம் மற்றும் மற்ற நகரம் எல்லாம் சிதறி போறாங்க. சிதறி போனவங்க இந்த இடைப்பட்ட காலம், இந்த இடைவேளை இருக்கு தெரியுமா? இத வேத வல்லுநர்களும் சரி, எத்தனையோ தீர்க்கதரிசிகளும் அது சொல்ற காலம் என்னன்னா 69 வாரம் முடிஞ்சிருச்சு, 70 வாரம், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற காலம் கிருபையின் காலம். ஆண்டவர் தம்முடைய நேரத்தை, தம்முடைய கடிகாரத்தை நிறுத்தி வைத்திருக்கிற காலம். அந்த கடிகாரம் எப்போ திருப்பி துவங்கும்? 70வது வாரம். அந்த நாள், அந்த மணி அடித்த உடனே உபத்திரவ நாட்கள் துவங்குகிறது. இதற்கு நடுவுல நம்ம இருக்கிறோம். அதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா 70 AD ஆலயம் இடிக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து வரும்பொழுது 1948வது வருஷம் மே 14ஆம் தேதி ஒரு வார்த்தை நிறைவேறுது. மத்தேயு 24வது அதிகாரம் 32வது வசனத்தை வாசிங்க. மத்தேயு 24:32.
அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும் பொழுது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள்.
ஹல்லேலூயா. அத்திமரம் வேற எதை குறிக்கல, இஸ்ரவேலை குறிக்கிறது. அத்திமரம் துளிர் விடும். அதுக்கு அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன். அப்படியே இவைகளெல்லாம் நீங்கள் காணும் பொழுது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். ஹல்லேலூயா. பிரியமான தேவ ஜனமே, நம்ம ஏதோ இவ்வளவு வருஷம் வாழ்ந்தோம், நம்ம கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்தோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம். இந்த பூமியோட நம்முடைய இம்மைக்குரிய வாழ்க்கையோட நம்முடைய வாழ்க்கை முடியல. ஆண்டவர் மறுபடியும் வரப்போகிறார். அவர் சீக்கிரம் வரப்போகிறார். அவர் வரும்பொழுது நம்ம எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இப்போ நம்ம எவ்வளவு தூரம் வந்துட்டோம் அப்படின்னா, இந்த கிருபை நாட்கள்ல கிட்டத்தட்ட 2000 இங்க வரும்போது 1948. இப்போ நம்ம எந்த வருஷத்துல இருக்கிறோம்? 2000. அப்ப எவ்வளவு தூரம் இந்த கடைசி சந்ததி, இந்த சந்ததி ஒழிந்து போகாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நம்ம எவ்வளவு தூரம் நம்ம பக்கத்துல வந்துட்டோம். ஆண்டவருடைய வருகை எவ்வளவு சமீபமா இருக்கிறது. நீங்க மத்தேயுல வாசிங்க அப்படின்னா, மத்தேயுல 24வது அதிகாரம் 21, 22. ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். அந்நாள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பி போவதில்லை. ஒருவனாகிலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமே அந்நாட்கள் குறைக்கப்படும். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நடக்காதது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கிறிஸ்தவர்கள் ஆதி நாட்கள்ல பயங்கர உபத்திரவங்களுக்குள்ள போனாங்க, அநேக பாடுகள். நீரோ மன்ன கிறிஸ்தவர்களை என்ன செய்வான் அப்படின்னா, கம்பத்துல கட்டி நெருப்பை கொளுத்தி அவங்க ஒளி விளக்க போல அவன் வலம் வருவானா. நீரோ மன்னன் எரிப்பான். அந்த உபத்திரவம்லாம் ஒன்றும் கிடையாதான். வரப்போகிற நாட்கள்ல வருகிற உபத்திரவம் ஒரு மனுஷனும் அந்த உபத்திரவத்துல நிலை நிற்க முடியாது. நம்மளாம் எதற்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம்? ஆண்டவருடைய ஹல்லேலூயா. எந்த வருகைக்காக? எடுத்துக்கொள்ளப்படுகிற வருகை. ஹல்லேலூயா. இரண்டாம் வருகை அவர் யாருக்காக வருவார் தெரியுமா? இந்த 70 வீக் முடிஞ்ச பிறகுதான் செகண்ட் கம்மிங். கதறுவாங்க அடுத்த 3.5 வருஷத்துல யூதர்கள், மேசியா. முதல் 3.5 வருஷம் அவன் யூதர்களுக்கு சாதகமா இருப்பான். அந்தி கிறிஸ்து யூதர்களுக்கு எல்லா காரியத்தையும் செஞ்சு கொடுப்பான். அந்த வாரம் பாதி சென்ற பின்பு கரெக்டா 3.5 வருஷம் வரும்பொழுது அவன் யாருன்றதை காமிப்பான். அன்னைக்கு கதறுவாங்க, மேசியா வந்தது அன்னைக்கு புரியும் அவங்களுக்கு. ஆண்டவரை நோக்கி முழங்கால் படிட்டு கதறுவாங்க. கர்த்தர் மறுபடியுமாக அவர்களை ரட்சிக்கும்படியாய் வருவார். ஹல்லேலூயா. ஆனா பிரியமானவர்களே, சபை அதற்கு முன்னாடி எடுத்துக்கொள்ளப்படும். ஆமென். ஹல்லேலூயா. சபை இந்த இடத்துல அந்த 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 கடிகாரம் துவங்குவதற்கு முன்பாக இந்த கிருபை நாட்கள்ல, சபை நாட்கள்ல சபை எடுத்துக்கொள்ளப்படும். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு பாதுகாப்பா இருப்பார். ஹல்லேலூயா. அப்போ அந்த உபத்திரவத்துல நீங்களும் நானும் தப்பிக்கணும் அப்படின்னா, அந்த திருப்பி நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் அந்த 10வது வசனத்தை மறுபடியும் வாசிங்க பார்க்கலாம். 3:10. என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாய் பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். அந்த நானும் யாருங்க?